நேற்று இரவு சேலத்தில் பெய்த மழையால் மூழ்கி போன வீடுகள். கொண்டலாம்பட்டி சந்தைப்பேட்டை என்ற இடத்தில் மழை நீரால் மூழ்கி போன வீடுகள். மக்கள் பதற்றத்தோடு வெளியேறினார்கள். மழைநீர் போக வழியில்லாத காரணத்தால் மழை வெள்ளம் ஊர்களில் புகுந்தது. இவ்வளவு மழையையும் இவ்வளவு நீர்த்தேக்கத்தையும் நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்ததாக சொல்கிறார்கள். மறுபடியும் இப்படி ஒரு வரலாறு. திருமணிமுத்தாரு தன்னுடைய பாதையை கண்டுபிடித்து சீறி கொண்டு பாய்கிறது. இந்த ஆறின் பெயர் திருமணிமுத்தாரு. இப்பொழுது கடல் போல் காட்சியளிக்கிறது. மழைநீர் ஒரு காட்டாறை போல உருவெடுத்து எல்லா மழை தண்ணியும் ஒன்றாக சேர்ந்து திருமணி முத்தாறில் கலந்தது. காட்டாறை போல சீறிக்கொண்டு செல்லும் நீர் இந்த சேலம் மக்களை திரும்பி பார்க்க வைத்தது. வரலாறு காணாத மழை. எல்லாம் ஆச்சரியத்தோடு வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருமணி முத்தாரின் வரலாறு ஏற்காட்டில் பெய்யும் மழையினால் ஏற்காட்டு அருவியிலிருந்து கொட்டும் நதிநீரானது சேலம் திருமணி முத்தாரில் கலந்து ஊரெங்கும் சுற்றுலாவாக சென்று வருகிறது. முன்னோர் காலத்தில் இந்த ஆற்று நீரில் விவசாயங்கள் பார்ப்பதாகவும் குடி தண்ணீராகவும் பயன்படுத்தியதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பு இது கழிவு நீர்களை கலந்து சென்று கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு கடல் போல் காட்சியளித்து சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. திருமணிமுத்தாரு தன்னுடைய வழியை கண்டுபிடித்து அங்கும் இங்கும் அலைந்தோடி தன்னோட இருப்பிடத்தை ஆக்கிரமித்து கொண்டது. வயல்வெளிகளில் மழை தண்ணீர் அருவியாக சிறு சிறு அருவியாக கொட்டுகிறது. பயிர்கள், கரும்பு தோட்டங்கள் அனைத்திலும் நீர் புகுந்து சேதமடைந்தது.